ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. இந்த சண்டே நம்ம வீட்டில் என்ன நான்வெஜ் எடுத்திருந்தோம், சண்டே எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மட்டன், அதுக்கப்புறம் வந்து ஆட்டுக்கால் வாங்கியிருந்தோம். அதுக்கு மட்டன் வந்து காலையில் குழம்பு வைக்கலாம். வந்து ஆட்டுக்கால் எப்பயுமே வாங்கினோன்னு செய்யக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு நைட்டுக்கு வந்து அதை குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஈரல் வந்து ரொம்ப நாளாக சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் இருந்தேன். எப்போ ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போனாலும் ஈரல் கிடைக்கல அப்படின்ட்டு வந்துடுறாங்க. இந்த வாரம் ஈரல் கிடைச்சதுனால ஈரல் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஈரல் வந்துட்டு ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆட்டுக்காலை உப்பு போட்டு மஞ்சள் போட்டு நல்லா உரசியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த ஈரலை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வேக வச்சிடணும். நல்லா வெந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வேண்டாம், நார்மலாகவே வந்து வேகணும். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு புகஞ்சி புகஞ்சி ஓரளவுக்கு இதுவாக வரும். அப்போ வந்துட்டு அதில் தோல் உரிச்சிட்டு நம்ம பண்ண போகிறோம். மீன்வெல் சண்டேனாலே நமக்கு ஒர்க்கு தான். அரிசிக்கு ஊற வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இட்லி மாவுக்கு ஊற வைக்கும்போது அரிசி அதிகமாகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி கொஞ்சம் அடமாவும் போட்டுடலான்னு அடைக்கும் போட்டாச்சு. மார்னிங் வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக தோசை, அதுக்கப்புறம் இட்லி, அண்ட் then வந்துட்டு மட்டன் குழம்பு வச்சு நல்லா சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுட்டு அப்படியே சைட் பை சைடு வந்துட்டு சண்டேனாலே நம்ம இப்போ ஜாப் போகிறதுனால நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் மாவரைக்கிற வேலை எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பிஸியாகவே இருக்கும். ஸோ ஈரல் வந்து தோலெல்லாம் உரித்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ ஈரல் வந்துட்டு என்னோடய ஸ்டைல் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா டப்பாவில் உள்ள எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணிப்பேன். சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் எல்லாமே வந்து போட்டுருங்க. அது நல்லா வந்து பொரிஞ்சு வந்து வாசனை வரணும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி போட்டு நல்லா வந்து வதக்கிடணும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணல, அப்படியே தான் போட்டிருக்கேன். இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வந்து சூப்பராக வந்துட்டு வதக்கி விட்டுருங்க. நம்ம இப்போ ஆஃபீஸ் போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைமே இருக்க மாட்டுது வீடியோஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு. ஸோ டைம் இருக்கும்போது கொஞ்சம் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்த பிறகு நம்ம வச்சுருக்கிற இந்த ஈரலையும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குட்டி குட்டி பீசஸாக போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டுட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வேணும்னா சாட் மசாலா அந்த மாதிரி இருந்தால் கூட ஆட் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து பரட்டி விடுங்க. நல்லா அந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்த பிறகு எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை பண்ணி அதை வந்துட்டு அப்படியே டாப்பிங் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஈரல் தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஆட்டுக்காலும் வந்துட்டு செஞ்சிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஏன் நான் ஆட்டுக்காலை காலையிலே செய்யலை அப்படின்னா இது வந்து நல்லா ஊறுனா தான் நம்ம ஆட்டுக்கால் அந்த அப்படியே சூப்பராக வந்து பிரிஞ்சு வரும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு மதியானம் சமைக்கும் போதே என்ன பண்ணிட்டேன், ஊற போட்டுடலான்ட்டு ரொம்ப தக்காளி வெங்காயம் வதங்கணும்னு இல்லை, எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் சோம்பு எல்லாமே போட்டுட்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சும்மா ஒரு சாஸ்திரத்துக்காக ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆட்டுக்கால் கழுவுறது வந்து பெரிய ப்ராசஸ்ங்க. யூஸ்வலாக வந்து அத்தை தான் கழுவி தருவாங்க. ஸோ அதேமாதிரி அந்த மேலே இருக்கிற அந்த கருப்பெல்லாம் சுரண்டிட்டு நல்லா சூப்பராகவே வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் போட்டு நல்லா வந்துட்டு நம்ம வதக்கி விட்டுட்டு இது கூட வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிக்கும் போது வேறு தக்காளி வெங்காயம் வதக்குவோம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் கொஞ்சமாக உப்பும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மசாலாஸ் எல்லாமே போட்டுட்டு இப்போ வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து ஆட்டுக்கால் சூப்பராக வந்து வரும். ஆட்டுக்கால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து இதே ஃபார்ம்லேயே வந்து சூப்பு மாதிரி வச்சு குடித்தா கூட நெஞ்சில் உள்ள சளி எல்லாமே வந்துட்டு நமக்கு சூப்பராக வந்துட்டு போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு ஆட்டுக்கால் கிடைக்கும் போது ஆட்டுக்கால் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து விசில் விட்டு இறக்கியாச்சு. நான் சொன்ன மாதிரி வெறும் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு தேவைப்பட்டால் போட்டுட்டு கொஞ்சமாக வெஞ்ச வெங்காயம், தக்காளி எல்லாமே வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி நல்லா வெந்து வந்திருக்கிற ஆட்டுக்காலையும் போட்டுட்டு இதுக்கு வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து தேங்காவும் அரைச்சி ஊற்ற போகிறேன். ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சோம்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், தேங்காய், நாலு பல் முந்திரி போட்டு நல்லா அரைச்சி ஊற்றிட்டேன். சூப்பரான ஆட்டுக்கால் ரெடி ஆகிடுச்சிங்க. அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா பாப்பா வந்துட்டு ஜெல்லி ரொம்ப நாளாக கேட்டிருந்தா. இன்ஸ்டன்ட் ஜெல்லி தான் வாங்கினேன். அந்த பவுடர் வச்சு ஜஸ்ட்டு தண்ணியிலே வந்துட்டு பாப்பா கலக்கி விட்டுட்டு அந்த ஜெல்லி வந்து பண்ணியிருந்தா. பட் ஜெல்லி வந்து சூப்பராகவே இருந்தது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பிளாக் கரண்ட் டேஸ்ட்டு. எனக்கு யூஸ்வலாக பிளாக் கரண்ட் டேஸ்ட்டு பிடிக்கும். ஸோ ஜெல்லி வந்துட்டு பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு அவங்க அண்ணன் வந்து டென்னிஸ் கிளாஸ் போயிருந்தான். ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருந்தா. பாப்பாவுக்கு வந்து ஜெல்லி ஆக்சுவலி வந்து அகர் அகர் வாங்கி தான் பண்ணணும்னு ஆசை. நான் வந்து மத்தியானம் ரெஸ்ட் எடுக்கும்போது பாப்பாவே வந்து ரெடி பண்ணிட்டா. நான் ஜஸ்ட் ஈவினிங் மட்டும்தான் அதை வந்து பார்த்துருந்தேன். ஸோ நம்மளோட சூப்பரான ஆட்டுக்காலும் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த சண்டே எங்களுக்கு ஆட்டுக்கால் ப்ளஸ் மட்டன் ஈரலோட போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.